ஒரு பெரிய பங்களா. அந்த வாசலில் வந்து ஒரு வாட்ச்மேன் இருக்கிறான். அந்த வாட்ச்மேனுக்கு வந்து 24 ஹவர்ஸ் டியூட்டி, 24 மணி நேரம் அதில் தான் காவல் பார்த்துட்டு இருக்கும். அந்த வீட்டு ஓனர் வந்து வீட்டில் உள்ளே உட்காந்துருக்கார். ஒரு நாள் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஜெய்ஜாண்டிக்காக ஒருத்தர், ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வாராரு. ஒரு முரட்டுத்தனமாக இருக்கார், பெரிய மீசை வச்சுருக்கிறாரு, இடுப்பில் பெரிய பட்டாக்கத்தையே சொறி வச்சுருக்கிறாரு. ஒரு முரட்டு குரலில் கேட்குறாரு, உங்கள் ஐயாவை பார்க்கணுங்கிறார். அப்போ அந்த வாட்ச்மேனுக்கு வந்து ஒன்றும் ஓடலை, என்னடா இவர் பார்த்தா நம்பக்கூடிய ஆளாக தெரில, நம்ம முதலாளியை பார்க்கணுங்கிறாரு, உள்ளே விடுறதா வேண்டாமான்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்க தெரில. அப்போ என்ன பண்ணுச்சுன்னா, இன்டர்காமில் முதலாளியை கூடுற, ஐயா அப்படி ஒருத்தர் வாராரு, ஒரு ஆளை பார்த்தா ஒரு டைப்பாக தர்றாரு, உள்ளே விட உங்களை நேரில் வந்து பார்க்கணுங்கிறாரு, என்ன பண்ணணும்னு கேட்குறாரு. ஒரு முதலாளி சரி உள்ளே அனுப்புன்னிடுறாரு. அப்போ இவர் அந்த வந்தவர் உள்ளே போகிறாரு, முதலாளி ஹாலில் தான் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த வாட்ச்மேனுக்கு வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு சொல்லி பதட்டத்தோட இவரும் எட்டி பார்த்து என்ன தான் நடக்குன்னு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ உள்ளே போனவர் என்னன்னு சொல்லி சொன்னால், முதலாளியை பார்த்து ஒரு சல்யூட் போடுறாரு, பட்டாக்கத்தை கலத்தி அப்படி டேபிளில் வைக்கிறாரு, என்ன ஒரு சல்யூட் போடுறாரு, திரும்பி வந்துடுறாரு. இப்போ இது என்னெல்லாமோ ஆயிருமோன்னு சொல்லி எதிர்பார்த்தா அங்கே ஒன்றும் ஆகலை, எல்லாமே சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சு போச்சு. ஒரு உதாரணம் தான். இதில் அந்த வாட்ச்மேனாக இருக்கிறவர் தான் கான்சியஸ் மைண்ட். அவருக்கு முடிவெடுக்க தெரியாது, அவர் குழம்பிக்கிட்டு தான் இருப்பார். உள்ளே இருக்கிற முதலாளி தான் வந்து டோட்டல் மைண்டு. அவர் டீல் பண்ணால் அங்கே குழப்பமே இருக்காது. அவர் எல்லாத்தையும் சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவார். வெட்டு ஒன்று ரெண்டு துண்டு ரெண்டுன்ட்டு அங்கே முடிஞ்சு போயிடுவார். இப்படியா அப்படியான்னு சொல்லி குழம்புறதெல்லாம் கிடையாது. அது புத்தினாலும் ஒன்று தான், டோட்டல் மைண்டானாலும் ஒன்று தான். புத்தி அப்படி தான், புத்தியினுடைய வேலை அப்படி தான் இருக்கும். அது முடிவெடுக்கிற வேலையை மட்டும்தான் செய்ய மொழியே இப்படியா அப்படியான்னு சொல்லி குழப்பமே அங்கே இருக்காது. அதனால் வந்து இப்போ டோட்டல் மைண்டுங்கிறது அந்த நம்ம வீட்டு முதலாளி அல்லது புத்தி அப்படி ஒன்றெல்லாம் வச்சுக்கலாம். இந்த வாட்ச்மேனாக இருக்கக்கூடிய கான்சியஸ் மைண்டு அது எப்போவுமே இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ இது என்ன அப்படின்னு சொல்லி டவுட்ஃபுல்லாகவும் ஒரு முடிவெடுக்க முடியாமல் பல ஆப்ஷனையும் கொடுத்துட்டு குழம்பிக்கிட்டே இருக்கும். அதனால் இப்போ நம்முடைய செயல்கள் வந்து டோட்டல் மைண்டும் செயல்படலாம், கான்சியஸ் மைண்டும் செயல்படலாம். இந்த கான்சியஸ் மைண்டு செயல்பட்டுன்னு சொன்னால் அதில் ஒரு தடுமாற்றம் இருக்கும். அப்போ டோட்டல் மைண்டு செயல்பட்டதுன்னு சொன்னால் டோட்டல் மைண்டோட ஒரு பகுதி கான்சியஸ் மைண்டு தான். அதனால் எல்லாருமா சேர்ந்து மொத்தமாக செயல்படும் பொழுது அந்த செயலில் எந்த தடுமாற்றமே இருக்காது, செய்கிற செயல் நல்லாயிருக்கும். இப்போ உதாரணமாக நாம் காலையில் ட்ரெக்கிங் போனோம். போன பாதை எப்படி இருக்குன்னா நிறைய மேடும் பள்ளங்களும் பாறைகளும் புதர்களும் எல்லாமே இருக்குது. நாம் ஒரு பாதையை கண்டுபிடிச்சி போயிட்டுருக்கோம். அதில் இப்போ நீங்கள் வந்து உங்கள் போன இடத்துல நீங்கள் உங்கள் செல்ஃபோனை மறந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, வச்சு விட்டுட்டு வந்துட்டீங்க மேலே. நீங்கள் நான் நைட்டில் மழைகளாக வந்தாலும் ஆயிரம், இத்தப்பாயிரம், இல்லை யாராவது வந்தால் எடுத்துகிட்டு போயிடுவாங்கங்கிற ஒரு இதில் வந்து நீங்கள் வந்து நைட்டில் தான் அந்த இடத்த அதை போய் எடுக்கணுங்கிற மாதிரி போகிறீங்க. உங்கள் கையில் விளக்குகள் ஒன்றும் கிடையாது, இருட்டுக்குள்ள தான் நீங்கள் போகணும். தட்டு தடுமாறி போயிட்டே இருக்கீங்க. எங்கேயாவது புதரில் மோதிக்கிடுவோமோ பள்ளத்தில் விழுந்துருவோமோன்னு சொல்லி ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஆண்டவனை கூட பிரார்த்தனை பண்ணுறீங்க, எப்பா என்னை ஒழுங்காக கொண்டு சேர்த்துருன்னு சொல்லி ஆண்டவனை கூட பிரார்த்தனை பண்ணுறீங்க. தடுமாறிக்கிட்டே போகிறீங்க. புதர்கள் இருக்குது, பள்ளம் மேடு பள்ளங்கள் இருக்குது, இப்போ பார்த்து ஜாக்கிரதையாக போயிட்டே இருக்கீங்க. எங்கேயும் இடறிடுவோமோ விழுந்துருவோமோன்னு சொல்லி தடுமாறிக்கிட்டே போவீங்க. இப்படி தடுமாறிக்கிட்டே போகிறதுக்கு பேர் தான் கான்சியஸ் மைண்ட். ஒரு முடிவெடுக்க தெரியாது, என்ன பண்ணணுன்னே அதுக்கு நிச்சயமில்லாத தன்மை. ஒரு நிச்சயமில்லாத தன்மையில் தடுமாறிக்கிட்டே போகிறது தான் வந்து கான்சியஸ் மைண்ட். இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் உங்களை அறியாமலே விழுந்துடுறீங்க. விழுந்தது நீங்கள் எழும்பணும். இன்னும் இப்படி எழும்போமா அப்படி எழும்புமா, இது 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 இப்படி அடித்தா சரியாக இருக்குமா, இப்படி எழுந்தா சரியாக இருக்குமான்னு எல்லாம் உங்களுக்கு யோசிக்கலாம் தோணாது. நீங்கள் விழுந்த மரத்தில் உங்களை அறியாமலே எழும்பிடுவீங்க. எழும்புன பிறகு தான் எழும்புனதே தெரியும். இப்போ இந்த நேரத்தில் என்னென்னு சொன்னால் வெறும் எனர்ஜி மட்டும்தான் வேலை செய்யுது. அங்கே வந்து இப்படியா அப்படியான்னு சொல்லி தடுமாற்றம் எதுவுமே இருக்காது. அப்போ நீங்கள் எழும்புறது வந்து அங்கே டோட்டல் மைண்டு வேலை செய்யும்போது நீங்கள் பாட்டுக்கு எழும்பிடுறீங்க. இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், உங்களுக்கு மரம் ஏறி அதிகமாக பழக்கம் இல்லைன்னு வச்சுக்கிடுவோம். எங்கேயோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஏதோ ஒரு அவசரத்துக்காக நீங்கள் ஒரு மரத்தில் ஏற வேண்டி இருக்குது. நீங்கள் வந்து கீழே விழுந்துருவோமோ அப்படி ஆயிருமோ இப்படி ஆயிருமோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே நடுங்கிக்கிட்டே நீங்கள் மரத்தில் ஏறுறீங்க. எங்கேயோ ஒரு இடத்துல, ஏன்னா நீங்கள் ஏற ஏற உங்களுக்கு நடுக்கமும் இருக்குது, பயமும் இருக்குது. பயத்தோட இது நடுக்கத்தோடையும் தான் நீங்கள் ஏறிட்டே போயிட்டுருக்கீங்க. பெரிய மரம் கிடையாது, ஓரளவு சுமாரான மரம் தான். விழுந்தாலும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. பட் அப்படி மரம் தான். பட் இருந்தாலும் விழுந்துருவோமோ வச்சிருவோமோங்கிற பயத்தோடு நீங்கள் தடுமாற்றத்தோடு ஏறிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் ஏறும்போது ஒவ்வொரு ஸ்டெப் ஏறும் பொழுதும் பயத்தோட நடுக்கத்தோடையும் தான் ஏறுறீங்க. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் தடுமாறி கீழே விழுறீங்க. விழும்போது உங்களுக்கு என்ன எமோஷன் இருக்கும்? பயம் இருக்குமா? நடுக்கம் இருக்குமா? எதுவுமே இருக்காது. வெறும் எனர்ஜி மட்டும்தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து தடுமாறும் பொழுது தான் வந்து இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு தடுமாற்றத்தோட போகும்பொழுது தான் மனசு வந்து அலைபாஞ்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் கீழே விழும்போது மனசெல்லாம் அலைபாயாது, அங்கே எனர்ஜி மட்டும்தான் இருக்கும். இப்போ அதான் வந்து டோட்டல் மைண்ட் அல்லது புத்திங்கிறது. இப்போ இதெல்லாம் வந்து ஸ்பான்டேனியஸாக நடக்கும், நாம் பிளான் பண்ணி செய்கிறதில்ல. இந்த கான்சியஸ் மைண்டு தான் பிளான் எல்லாம் பண்ணும். அந்த டோட்டல் மைண்டு அல்லது புத்தி செயல்படும் போது அங்கே செயல் மட்டும்தான் இருக்கும். அங்கே வந்து இப்படியா அப்படியான்னு சொல்லி தடுமாற்றம்லாம் ஒன்று இருக்குது. என்ன முடியுமோ அதை செய்வோம். இப்போ உதாரணமாக நாம் வந்து ஒரு பைக் ஓட்டிகிட்டு போகிறோம், ஒரு டேர்னிங் நம்ம ஸ்பீடாக போகிறோம். அங்கேருந்து ஒரு பைக்கை எடுத்த டேர்னிங்லேருந்து அங்கேருந்து ஒரு பைக்கு ஸ்பீடாக வருது. நாம் வந்து என்ன எப்படி பிளான் பண்ணி இதை எப்படி அவங்க அங்கே பக்கம் போகணும், அவர் எப்படி இந்த பக்கம் வருவாருங்கிறதெல்லாம் நம்மெல்லாம் பிளான் எல்லாம் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் என்னதான் பண்ணுவீங்க, அவர் என்னதான் பண்ணுவார், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஸ்கிட் ஆகாமல் ஏதோ ஒன்று வகையில் ஒரு அவரும் சேஃபாக வந்துடுவார், நாமளும் சேஃபாக போயிடுவோம். இதெல்லாம் நம்ம பிளான் பண்ணவே முடியாது. அந்த நேரத்தில் இந்த ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் எல்லாமே சரியாக நடந்துடும். இப்போ அந்த நேரத்தில் வந்து அந்த டோட்டல் மைண்ட் வேலை செய்யும். இப்போ உதாரணமாக இப்போ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க. அந்த கம்பெனியில் ஆயிரக்கணக்கான பேர் வேலை பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு செக்ஷனில் வேலை பார்க்குறீங்க. உங்கள் செக்ஷனில் மட்டும் 100 பேர். அந்த 100 பேருக்கும் இம்மிடியேட்டாக ஒரு மேனேஜர், இம்மிடியேட் சுப்பீரியர் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் உங்களுடைய ஹெட்டு. அந்த 100 பேருக்கும் ஹெட்டு அந்த இம்மிடியேட் சுப்பீரியர் ஒரு மேனேஜர். நீங்கள் ஏதாவது லீவ் ஏதாவது வாங்கணும்னு சொன்னால் அவர் தான் லீவ் சேங்ஷன் பண்ணணும். உங்களுக்கு ஒரு நாள் எனக்கு லீவ் வேணும்னு கேட்டான்னா அவர்கிட்ட தான் வாங்கணும், அவர் தான் சேங்ஷன் பண்ணணும். அந்த மேனேஜர் எப்படின்னு சொன்னால் 1ஆம் நம்பர் சிடுமூஞ்சி. ஒரு நாள் லீவு கேட்டாலுமே வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பார். இப்போ உங்களுக்கு ஒரு அவசரம், 10 நாள் லீவ் வேணும். நீங்கள் அவர்கிட்ட போய் சேங்ஷன் வாங்கினா என்ன நடக்கும்? ஒரு நாளைக்கே ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிப்பார். இப்போ நீங்கள் 10 நாள் லீவு கட்டி லெட்டர் கொடுக்குறீங்க, என்ன நடக்கும்? இப்போ இங்கே என்னன்னு சொல்லி சொன்னால் உங்கள் கான்சியஸ் மைண்டு வேலை வந்ததுன்னு வேலை செஞ்சதுன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு லீவே கிடைக்க சேங்ஷன் ஆகாது. அங்கே டோட்டல் மைண்டு வேலை செஞ்சதுன்னு சொன்னால் நீங்கள் 10 நாள் லீவை சேங்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவீங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நீங்கள் பிளான் பண்ணிடலாம், அவர் இப்படி பண்ணுவார், நான் இப்படி பண்ணுவார், நீங்கள் இப்படி எந்த பிளான் பண்ணீங்கன்னா பிளான் வேலை செய்யாது. அந்த நேரத்தில் நீங்கள் என்னதோ சொல்லுவீங்க, அவர் என்னதோ சொல்லுவார். உங்கள் டோட்டல் மைண்டுகிட்ட பொறுப்பு விட்டுட்டீங்கன்னு சொன்னால் என்னத்தையோ ஒன்று பேசி அது எப்படி தான் சமாளிச்சிங்கன்னே உங்களுக்கே தெரியாது. 10 நாள் லீவை சேங்ஷன் பண்ணி வாங்கிட்டு வந்துடுவீங்க. அப்போ டோட்டல் மைண்டு வந்து சாதனை பண்ணி முடிச்சிடும். அது என்ன பண்ணுவோம் எப்படி பண்ணுவோங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. அதனால தான் கான்சியஸ் மைண்டுனா அப்படி ஒரு மைண்டு இருக்குங்கிறத மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும்.